ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே நபிஷா நகர் பகுதியில் நபிஷா மஸ்ஜித் பள்ளிவாசல் புதுப்பித்தல் பணி மற்றும் துவக்க விழாவிற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் SDPI கட்சி மாநில தலைவர் முபாரக் பங்கேற்றிருந்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பேசிய SDPI கட்சியின் மாநில தலைவர் முபாரக் தெரிவிக்கையில், வருகின்ற ஜனவரி மாதம் அயோத்தி ராமர் கோயில் சிறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்க போகின்ற மதசார்பற்ற கட்சிகளின் தலைவர்கள் பற்றி சமூக வலைதளங்களில் செய்திகள் வெளியாகி வருவதாகவும் அதன் மூலம் நாட்டில் தீர்ப்பு கிடைத்திருப்பதாகவும் ஆனால் நீதி கிடைக்கவில்லை என தெரிவித்தார். மேலும் நாட்டில் வாழ்கின்ற மக்களின் மதச்சார்பின்மை என்ற அடையாளம் இல்லாமலாக்கப்பட்டு வருவதாகவும் மதச்சார்பின்மைக்கு எதிரான தீர்ப்பாகவே தீர்ப்பு வந்திருப்பதாகவும் மதசார்பற்ற சிந்தனையாளர்கள், நீதிமான்கள், முன்னாள் நீதிபதிகள் போன்றவர்கள் தீர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருவதாக தெரிவித்தார். மேலும் கிறிஸ்தவ இஸ்லாமியர்களின் இறையில்லங்கள் கட்டுவதற்கு அல்லது புனரமைப்பு செய்வதற்கு முடியாத நிலைக்குத்தான் தள்ளப்பட்டு இருப்பதாக தெரிவித்தார். மேலும் தமிழக அரசிடம் ஆலயங்கள் கட்டுவதற்கான வசதி சிறுபான்மை சமூகத்தினருக்கும் எளிமைப்படுத்தி வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருவதாக தெரிவித்தார். மேலும் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் ஈடுபட்டு அவர் கூறியதாவது: கோபால் விஷவாயு படுகொலை சம்பவத்தை மேற்கோள் காட்டி சென்னை எண்ணூர் பகுதியில் அம்மோனியா வாயு கசிவு ஏற்பட்ட சம்பவமும் மாறிவிடக்கூடாதென்ற அச்சம் தற்போது ஏற்பட்டு இருப்பதாகவும் தமிழக அரசு அப்பகுதி மக்களை பாதுகாக்கும் விதமாக போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மேலும் அம்மோனியா வாயு வெளியேற்றிய நிறுவனத்தை நிரந்தரமாக பூட்டி சீல் வைக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் கடலில் எண்ணெய் கசிவு ஏற்பட காரணமாக இருந்த CPCL நிறுவனத்திற்கு தமிழக அரசு முற்றிலுமாக செயல்படுவதற்கு தடை விதிக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் நிர்வாகத்திற்கு எதிராக நடைபெற்ற போராட்டத்தில் மக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட சம்பவம் குறித்து நீதிபதி அருணா ஜெகதீஸ்வரன் தலைமையில் கமிட்டி குழுவின் அறிக்கையின்படி 21 அதிகாரிகளின் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் கண்துடைப்பிற்காக கீழ்மட்ட ஒரு சில அதிகாரிகளின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருப்பதாகவும் மேலும் துப்பாக்கிச் சூடு சம்பவத்திற்கு காரணமாக இருந்த சைலேஷ்குமார் யாதவ் என்ற காவல் அதிகாரிக்கு தமிழக அரசு தற்போது DGP பதவி உயர்வு வழங்கியிருப்பது ஒரு கண்ணில் மையும் மறு கண்ணில் சுண்ணாம்பு வைப்பது போல அமைதி இருப்பதாகவும் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்திற்கு நீதி பெற்று தருவோம் என திமுக கட்சி வாக்குறுதி தந்த நிலையில் தற்போது அதிலிருந்து நழுவி இருப்பதாகவும் சைலேஷ்குமார் யாதவிற்கு வழங்கப்பட்டிருக்கும் DGP பதவி உயர்வை SDPI கட்சி சார்பில் வன்மையாக கண்டிப்பதாகவும் நீதிபதி அருணா ஜெகதீசன் கமிட்டி அறிக்கையின்படி குறிப்பிட்டுள்ள நபர்களின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.